அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு எண்ணினுடைய மீச்சிம ஆனது அதனுடைய மீப்போவை போல இருபது மடங்கு, அதன் மீச்சிம மீப்போவினுடைய கூடுதல் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, அவைகளுடைய ஒரு எண்ணினுடைய மதிப்பு நானூற்றி எண்பது எனில் மற்றொரு எண்ணினுடைய பாதி மதிப்பு என்னங்கிறத இந்த வகுப்பறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி எல்சிஎம்னுடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா கணக்கில் இருபது ஹெச்சிசிஎஃப்க்கு சமம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி எல்சிஎம் கூட்டல் ஹெச்சிசிஎஃப்னுடைய மதிப்பு நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த எல்சிஎம்முக்கு பதில் நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய இரு எல்சிஎம்முடைய மதிப்பு இருபது ஹெச்சிசிஎஃப்னு நம்ம இதை போட்டுக்கிடுவோம். இந்த ரெண்டையும் நமக்கு கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னாக்கி இருபத்தி ஒரு ஹெச்சிசிஎஃப் கிடைக்கும். சரிதானா? அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்று இருபது. இப்போ ஹெச்சிஎஃப்னுடைய மதிப்பு கண்டுபிடிக்கும் போது இது இருபத்தொன்று இங்கே பெருக்கல்ல இருக்குது, அங்கே போகும்போது வகுத்தலாக மாறும். அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதை இருபத்தி ஒன்றால் வகுத்தோம்னா ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று நாலு இருக்குது நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ஜீரோ. அப்போ ஹெச்சிசிஎஃப்னுடைய மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருது? நூற்று இருபதுன்னு கிடச்சிருது. இப்போ எல்சிஎம்னுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ எல்சிஎம் ஈக்குவல் டு இருபது பெருக்கல் நூற்றி இருபது ஹெச்சிசிஎஃப். அப்போ எல்சிஎம்னுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்கன்னாக்கி ஒரு எண்ணு கொடுத்துருக்குறாங்க, மற்றொரு எண்ணினுடைய பாதி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு எண்கள் ஏ பெருக்கல் பின்னு இருக்குன்னா அந்த எண்ணினுடைய ஹெச்சிசிஎஃப்பையும் அந்த எண்ணுடைய எல்சிஎம்மையும் பெருக்குனாக்கி மதிப்பு சமம்ங்கிறது தெரியும். இப்போ ஹெச்சிஎஃப் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? நூற்று இருபது கொடுத்துருக்குறாங்க, கிடச்சிருக்கு. எல்சிஎம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இருபது நூற்று இருபது. இப்போ ஒரு எண் வந்து நானூற்றி எண்பதுன்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க, மற்றொரு எண்ணு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த நானூற்றி எண்பது பெருக்கல்ல இருக்கு, இந்த நானூற்றி எண்பது அந்த பக்கம் போகும்போது வகுத்தலாக மாறும். அப்போ இருபது பெருக்கல் நூற்று இருபது பை நானூற்று எண்பது. இந்த ஜீரோக்கும் ஜீரோக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டு, நாலு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு, ஒரு நாள் நாலு, முன்னாங்கு பன்னிரெண்டு முப்பது. இது ரெண்டையும் பெருக்கணும்னா அறநூறு கிடைக்கு. அந்த எண் வந்து அறநூறு. ஆனால் நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த எண்ணினுடைய பாதி மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாதி என்ன அறநூறு அப்படிங்கிறத அரையால் நம்ம பெருக்குவோம். ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ஜீரோ போட்டுக்கிடுங்க. அப்போ அந்த எண்ணினுடைய பாதி மதிப்பு முந்நூறுங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.